Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஜூன் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ராஜ்யத்தின் நல்ல உக்கிராணக்காரன். இன்றைய தியான வசனம் 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இப்படியாக எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரர் என்றும் தேவனுடைய இரகசியங்களின் உக்கிராணக்காரன் என்றும் எண்ணிக்கொள்ள கடவன். தியானம். ஆண்டவராகிய இயேசு உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு எழுந்தருளும் நாளிலே தம்முடைய சீஷர்களை நோக்கி, அன்றியும் யோவான் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். அப்பொழுது கூடி வந்திருந்தவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்தில் வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய ராஜ்யமானது தற்போது பிரதியட்சமாக வராமல் நம் இருதயங்களிலே வந்திருக்கிறது. நாம் அந்த ராஜ்யத்தின் புத்திரர்களாக ராஜ்யத்துக்குரிய வேலையை செய்யும்படிக்கு வேண்டிய யாவற்றையும் பிதாவாகிய தேவன் தாமே நமக்கு கொடுத்திருக்கின்றார். ராஜ்யத்தின் வேலைக்காக சகல சத்தியத்திலும் நம்மை வழிநடத்த சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். கர்த்தருடைய ராஜ்யம் பிரதியட்சமாய் வரும் நாளொன்று. ஆண்டவராகிய இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு கூறியது போல அந்த நாள் எப்போது வரும் என்று அதை குறித்து விமர்சித்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாட்களை விரயப்படுத்தாமல் ராஜ்யத்தின் நல்ல புத்திரர்களாக தற்போது செய்யப்பட வேண்டிய வேலைகளை செய்வதே நமக்கு ஏற்புடையது. ராஜ்யத்தின் புத்திரர்கள் ராஜ்யத்தின் உக்கிராணக்காரர்கள். அவர்கள் ராஜ்யத்தின் பிரதிநிதிகள். எனவே நாம் ராஜாதி ராஜாவின் நல்ல சாட்சிகளாக வாழ வேண்டும். தேவராஜ்யம் வருவதாக என்று ஜெபிக்கும் போது இப்படியாக அந்த ராஜ்யத்தின் தன்மைகள் நம்மில் காணப்படும் படிக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். ராஜ்யத்துக்கு ஆகாத காரியங்களை நம்மை விட்டு அகற்றிவிட வேண்டும். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, உம்முடைய ராஜ்யத்தின் உக்கிராணக்காரனாக என்னை தெரிந்து கொண்டபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கின்றேன். அந்த ராஜ்யத்தின் நல்ல உக்கிராணக்காரனாக வாழ பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன்.
மாலை வாசகம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.